ஹலோ நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel. நம்ம சேனலில் விதவிதமான வீடியோக்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம். அதில் ஒரு பார்ட் ஆஃப் வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, வீட்டு வளர்ப்புக்கு தேவையான செல்லப்பிராணிகள் நமக்கு விற்பனைக்கு வரும். ஸோ அதை பற்றின வீடியோ தான் இதுவும். உங்களுக்கு வீட்டுக்கு வளர்ப்புக்கு தேவையான ஒரு நல்ல கறவை மாடு வேணும், குணமான மாடாக வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஸோ இந்த வீடியோவில் இப்போ நம்ம பார்க்க போகிற மாட்டோட வகை பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா Jersey cross வகை மாடு. இது மூன்றாம் ஈத்து மாடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாடு இன்னும் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நாளுக்குள்ளே கன்று ஈனும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலான்னு நம்ம மாட்டோட உரிமையாளர் சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டுக்கு இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு லிட்டர் வரைக்கும் பால் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம மாட்டோட உரிமையாளர் சொல்கிறாங்க. உங்களுக்கும் பால் கறவை கொண்ட ஒரு நல்ல குணமான நல்ல அருமையான மாடு வேணும்னா இந்த மாடை வந்து நீங்கள் வாங்கலாம் கண்டிப்பாகவே. இந்த மாட்டோட பல் முளைப்பு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா கடைப்பல் முளைப்பு. உங்களுக்கு இந்த பசுமாடு பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிற நம்பருக்கு, அதாவது மாட்டோட உரிமையாளர் நம்பருக்கு நீங்கள் டைரெக்டாகவே கால் பண்ணி பேசுங்க. அப்படி நேரில் போய் பார்க்கணுன்னாலும் நீங்கள் உரிமையாளர்கிட்ட பேசிட்டு சேலம் மாவட்டம் தலைவாசல் வட்டம் தேவியக்குறிச்சி கிராமத்தில் வந்து நீங்கள் டைரெக்டாக விசிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ அதுக்கு நான் நம்பர் கொடுத்துருக்கேன், நீங்கள் அந்த நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. இவங்க பார்த்தீங்கன்னா நம்பிக்கை தரத்தோட விற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்க ஒரு மாட்டு வியாபாரிங்க. ஸோ நீங்கள் கண்டிப்பாக அணுகலாம். அது மட்டுமின்றி உங்களுக்கு மாடுகள் விற்க வாங்க நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் இந்த வீடியோக்கு கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் என்னோடய நம்பரை ஃபஸ்ட்டு பின் கமெண்டாக நான் வந்து பின் பண்ணி வைக்கிறேன். ஸோ நீங்கள் அந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட விற்பனை பற்றிய விவரங்களை கொடுத்து விளம்பரங்களை வந்து பதிவு செஞ்சுக்கலாம். ஸோ ஹோப் உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த மாடு உங்களுக்கு வேணும்னா சீக்கிரமாக அந்த விற்பனையாளருக்கு வந்து நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி கேட்டு புக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் இந்த வீடியோ. நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. Tata, bye bye, see you.